அத்தை, அத்தை. இவளா? இவ எதுக்கு வந்திருப்பா இப்ப இங்க? அத்தை எப்படி இருக்கீங்க அத்தை? நல்லா இருக்கீங்களா? கொஞ்ச நேரம் முன்ன வரைக்கும் நான் நல்லா தான் இருந்தேன். என்ன இளவரசி இவ்ளோ தூரம் வந்திருக்கீங்க, என்ன விஷயம்? அது ஒண்ணும் இல்ல அத்தை, வீட்ல அம்மா மீன் குழம்பு செஞ்சாங்க. அப்பா உங்களுக்கு ரொம்ப பிடிக்குமாமே, அதனால குடுத்துட்டு வர சொன்னாங்க அத்தை. இந்தாங்க மீன் குழம்பு. மீன் குழம்பும் கருவாட்டு குழம்பும் வச்சு திங்க வக்கு இல்லாம தான் உக்காந்துக்கறனாட்டம் நானு. அந்த குழம்பு குடுக்கறேன், இந்த குழம்பு குடுக்கறேன், இந்த பதார்த்தத்தை குடுக்கறேன், அந்த பதார்த்தத்தை குடுக்கறேன் அப்படின்னு சாக்குல வந்து அப்படியே ஒண்டிக்கலாம், ஒண்டிக்கின்னு இந்த அரண்மனைக்கு மகாராணி ஆகலான்னு நினப்புதான் உனக்கு, அப்படிதானே? இதுக்குதானே உங்க அப்பனும் ஆத்தாலும் உன்னை பெத்து மீன் குழம்பு குடுக்கற சாக்குல இங்க அனுப்பி வச்சிருக்காங்க. நீயும் தழுக்கு முழுக்குன்னு மினிக்கின்னு வந்துட்ட குழம்பு தூக்கிட்டு. வயசு பொண்ணு பண்ற வேலையா இது? ஏன் உங்க அப்பனை கொண்டாந்து குடுக்க சொல்றது? நீதான் வேணுமா குழம்புக்கு குடுத்து விட? அத்தை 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 போதும் அத்தை, கொஞ்சம் நிறுத்துங்க, மூச்சு விட்டு பேசுங்க, ஏதாவது ஆயிட போகுது. உங்களுக்கு மீன் குழம்பும் கருவாட்டு குழம்பும் வச்சு திங்கிறதுக்கு வக்கு இல்லாமல்லாம் நான் இங்கிருந்து எடுத்துட்டு வரல உங்களுக்கு, சரியா? அது எனக்கும் தெரியும். நான் எங்க அப்பாவுக்கு அப்பவே சொன்னேன், ஐயோ இதெல்லாம் அவங்க எடுத்துட்டு போனா சாப்பிட மாட்டாங்க அப்படின்னு சொல்லி. ஆனா அவரு இருக்கிறாரு பாருங்க, உங்க கூட பிறந்துட்டாராம், அந்த பாசத்துல கொடுத்து அனுப்புனாரு. எங்க அக்காவுக்கு ரொம்ப பிடிக்கும் மீன் குழம்பு, எடுத்துட்டு போன்னு. ஆனா இங்க வந்து பார்த்தாதானே தெரியுது அதுல ஒரு துளி கூட இல்ல அப்படின்னு சொல்லிட்டு. கவலைப்படாதீங்க, உங்க வீட்டுக்கு நான் காலடி எடுத்தும் வைக்க மாட்டேன். நீங்க இருக்கிற பக்கம் நான் தலை வச்சியும் படுக்க மாட்டேன். ஏன் என் வீட்டாண்ட அடிக்கிற காத்த இந்த பக்கமும் அனுப்ப விட மாட்டேன். போதுமா? ஏன்னா அங்கிருந்து வந்த காத்துல உங்களுக்கு உயிர் வந்துச்சுன்னா அதையே கௌரவ குறைச்சலா நினைப்பீங்கல்ல. வரட்டா? சிறுக்கி எப்படி பேச்சு பேசிட்டு போறா பாரு, அப்படியே அவங்க ஆத்தாளாட்டம்.
சொந்தம் வேணும்னு நினைக்கிறதுல தப்பு இல்லைங்க. இப்படியாப்பட்ட சொந்தத்துக்கிட்ட இருந்து கொஞ்சம் தூரம் இருக்கிறதே நல்லதுதான் நான் நினைக்கிறேன். என்னங்க, சரிதானே?